ஒருத்தரோட வாழ்க்கையில தொழில் அப்படிங்கிறது தான் மையப்புள்ளி. அதுவும் கும்பராசினியருடைய வாழ்க்கையில கும்பராசிக்காரங்க தான் அந்த வீட்டுடைய மையப்புள்ளி. கும்பராசிக்காரங்க நல்லா இருந்தா தான் வீடு நல்லா இருக்கும். கும்பராசிக்காரங்க நல்லா உழைச்சாதான் அந்த வீட்டுல உள்ளவங்களாம் பலம் பெறுவார்கள். ஆனா வேற யாரு கஷ்டப்பட்டாலும் கும்பராசிக்காரங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடையாது. அப்ப நீங்க முன்னேறணும், உங்க குடும்பம் முன்னேறணும், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா யார் நல்லா இருக்கணும்? நீங்க கும்பராசினியர்கள் நல்லா இருக்கணும். அப்ப உங்களுக்கு ஃபினான்ஸ், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கணும். அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கணும்னா உங்களுக்கு என்ன நல்லா இருக்கணும்னா தொழில் நல்லா இருக்கணும். அப்ப இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தா உங்களோட தொழில் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அந்த தொழில் நல்லா இருக்கிறதுக்குன்னே கோவில் இருக்கா அப்படின்னு நிறைய கும்பராசினியர்கள் கேட்கிறாங்க. ஏன்னா ரொம்ப யதார்த்தமா வாழக்கூடிய நபர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்பராசினியர்கள் தான். தன்னுடைய வாழ்க்கையை ஒருவருக்காக தானமா கொடுத்த ராசி எதுன்னு தெரியுமா? கும்பராசி தான். அந்த காலத்துல ஒரு முனிவர் தன்னுடைய வாழ்க்கையே தன்னுடைய அந்த ஊருக்காக அர்ப்பணிச்சவர். நிறைய கூட்டு குடும்பத்துல கும்பராசினியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா தியாகம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வீட்டுல குழந்தை ஆணோ பெண்ணோ கும்பராசியா பிறக்குது அப்படின்னா அது வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பராசினியர்களை திருமணம் செய்வது யோகம்னு சொல்லுவாங்க. ஆனா இது கடகத்துக்கும் கன்னிக்கும் பொருந்தாது. இன்னொரு விஷயம் ஒரு படி மேல போய் சொல்றேன். கும்பராசினியர்கள் ரொம்ப ரொம்ப ஆளுமை திறன் உடையவர்கள். எந்த ஒரு பிரச்சனையும் தனக்கு பிடிச்சவங்களுக்காக எந்த லெவலுக்கும் இறங்கி போய் சண்டை போடுவாங்க. அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர், அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கவே பிடிக்காது, இருந்தாலும் பரவாயில்ல பிடிச்சவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வாங்க. எந்த இடத்தையும் தனக்கு பிடித்த கணவன் மனைவியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா அப்பேற்பட்ட கும்பராசினர்களுக்கு தான் வாழ்க்கை பல விதமான சோதனை, கடன், பிரச்சனை, மன வருத்தம், உடல் ரீதியான வருத்தங்கள்ங்கிறத அதிகமா கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது கும்பராசிக்கு நம்ம ஏதாவது ஒரு சிறப்புகள் சொல்லணும். அதுவும் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்து தொழில் நல்லா இருக்குன்னு சொல்லும் போது அதை நான் கண்டிப்பா இந்த நேரத்துல பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் கும்பராசினியர்களே. இந்த கும்பராசினியர்களுடைய வாழ்க்கையில இந்த வீடியோ தனித்துவமான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். நான் சொல்லக்கூடிய கோவில்களுக்கு நீங்க கண்டிப்பா போகணுங்க. போக முடியாதவர்கள் உங்கள் பெயர், நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக நானே இந்த கோவிலுக்கு போயிட்டு வரேன். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நிறைய கும்பராசினியர்கள் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படிங்கறத என்கிட்ட நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க.
முக்கியமா ஒரு விஷயம், கும்பராசிக்காரங்க தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ண முடியலங்கிறாங்க. ஸோ 3 விதமான கோவில் 3 விதமான வடிவங்களில் சொல்ல போகிறேன். கண்டிப்பா இது தெரிஞ்சுக்கோங்க, மிக மிக பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறத இதை நம்பலாம். இதை உங்க கும்பராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா இது ஒரு பயனுள்ள தகவல். கண்டிப்பா கும்பராசினியர்களே, நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கு இருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய முக்கியமான காலகட்டம் வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை ஜென்ரலா நீங்க கோவிலுக்கு போற பழக்கம் இருந்ததுன்னா கும்பராசினியர்களுக்கு ஃபினான்ஸ் ரீதியான பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில நீங்க கோவிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினான்ஷியல் தாண்டி பண வரவுங்கிறது தாராளமாக இருக்கும்னு நம்பலாம். அந்த சுக்கிர ஓரைக்கு போகிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிடித்த ஒரு ஸ்தலத்திற்கு போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பண வரவு விரயமாகாம கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் மையப்பகுதி திருவண்ணாமலைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோவில். 108 திவ்ய கஷேத்திரங்களில் ஒரு கோவில். பெருமாள் உலகளந்து இருக்கக்கூடிய கோவில். இந்த கோபுரத்தை பார்த்தாலே கும்பராசினியர்கள் வாழ்க்கையில் மேல் உயர்ந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கோவில் தான் திருக்கோவிலூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாள் அப்படிங்கிற பெருமாளை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில கும்பராசினியர்கள் போய் பார்த்தா தொழில் பாக்கியம் அப்படிங்கிறது மிக மிக அதிகமாக இருக்கும். நான் ஒரு விஷயம் சொல்றேன், இந்த வீடியோல ஆரம்பத்திலே சொன்னதுதான். எல்லாராலையும் எல்லா கோவிலுக்கும் போக முடியாது. போக முடியாதவர்கள் தங்கள் பெயர் நட்சத்திரம் பதிவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்காக இந்த கோவிலுக்கு நானே போய் உங்களுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர போறேன் அப்படிங்கிறதான் முக்கியம். அதே நேரத்துல இந்த திருக்கோவிலூர் அப்படிங்கிறதுல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம். நிறைய கும்பராசினியர்கள் இந்த ஜென்ம சனியில கடன் பிரச்சனையால ரொம்ப அவதிப்பட்டிருக்காங்க. நகை அடமானம், குடும்ப அடமானம், வீடு நகைகள் அப்படிங்கிறத தாண்டி சொந்த மண்ணையே அடகு வைக்கிறாங்க, தன்னுடைய வாழ்க்கையே அடகு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பெஸ்டான தலம்ங்கிறத விட ஆப்டான தலம் இது தாங்க பெஸ்ட். 100 கோவில் போறதும் ஒண்ணுதான். இந்த ஒரே ஒரு உலகளந்த பெருமாள் அப்படிங்கிற அந்த கோவிலுக்கு சென்று தொழில் பாக்கியத்தை முன்னேற செய்யலாம் என்பது உண்மை. அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் போகும்போது உங்க வாழ்க்கை 100% இல்லை 200% மாறுகிறது அப்படிங்கிறது உண்மை.
இரண்டாவது கோவில். இந்த இரண்டாவது கோவிலை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை. இந்த சென்னையில் இருக்கக்கூடிய அம்மன் ஸ்தலம் நிறைய இருக்கு. நிறைய பேர் சென்னையில கோவில் இல்லைன்னு நினைச்சிட்டு வெளியூர் போறாங்க. ஆனா சென்னையில தான் கோவில் நிறைய இருக்கு. அதிலும் சென்னையில முக்கியமான ஸ்தலங்கள் நிறைய இருக்குன்னு கும்பராசினியர்களுக்கே தெரியாது. அப்படி நாம் செல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தலம் அம்மன் அப்படிங்கிறத தாண்டி இந்த கோவில் கும்பராசி கோவில்னு நிறைய பேருக்கு தெரியாது. காரணம், கும்பராசிக்கு உண்டான யோகஸ்தலம் இது, பரிகார ஸ்தலம் கிடையாது, யோகஸ்தலம். இங்க போய் ஒரு 10 நிமிஷம் கும்பராசினியர்கள் உட்கார்ந்து மனசுல இருக்கிற எந்த கோரிக்கையும் கேட்டாலும் அது பட்டுன்னு நிறைவேறும். அவ்வளோ ஒரு பெஸ்டான தரம். திருவொற்றியூர் என்னும் ஊரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் என்கின்ற ஆலயம் தான். இந்த திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய வடிவுடையம்மனை கேட்காதவங்க யாருமே கிடையாது. ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இந்த அம்மன் ஸ்தலத்துக்கு இன்னைக்கு போனாதான் விசேஷம்னு கிடையவே கிடையாது. நீங்க 365 நாள்ல எந்த நேரம், எந்த நிமிஷம், எந்த செகண்ட் போனாலும் சரி உங்களுக்கு லாபம் தான். அவ்வளோ ஒரு பெஸ்டான கோவில், பெஸ்டான தலம், அற்புதமான விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த எல்லா கும்பராசினியர்களும் இன்னைக்கு வாழ்க்கையில வெளிநாடு யோகங்கள், வெளிநாடு வாய்ப்புகள், மருத்துவ துறையில் சாதனைகள். ஏன் என்ன சொல்ல போனா, கவர்மெண்ட் அபிஷியல்ல இருக்கக்கூடிய நிறைய பேர், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகால இருக்கக்கூடிய நிறைய கலெக்டர்ஸ் பதவி உயர்வுக்காக வரக்கூடிய ஸ்தலமே இந்த ஸ்தலம் தான். இன்னமும் நிறைய சினிமா நடிகர்கள்லேருந்து அவங்க படத்துடைய முதல் பூஜையுடைய காப்பியை வைக்கிறதும் இந்த கோவில்ல தான். இதை விட தாண்டி ஜாதக ரீதியா ஒரு சீக்கிரட்டே சொல்றேனே, ஒரு மிகப்பெரிய இந்தியாவின் தொழிலதிபர் மறைமுகமாக இந்த கோவில்ல இருக்கக்கூடிய அம்மனின் குங்குமத்தை இடாமல் வீட்டை விட்டு வெளில கிளம்பினதா சரித்திரமே கிடையாது. அவ்வளவு ஒரு பெரிய பவரான கோவில் இந்த கோவில். அடுத்து நாம் செல்லக்கூடிய மூன்றாவது ஸ்தலம் நவகிரகங்களில் ஒரு ஸ்தலம், நவகிரக நாயகர்களில் ஒருவர், கும்பராசி அதிபதி சனி பகவானின் இருப்பிடம், அனுக்கிரக சனி பகவானாக அமர்ந்திருக்கக்கூடிய கோவில் திருநள்ளார் என்னும் ஊர். அதாவது காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளார்.
இந்த கோவிலை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா கும்பராசினியர்களுக்கு ஸ்பெஷலா ஒரு விஷயம் சொல்றேன். இது பரிகார ஸ்தலம் கிடையாது. ஏழரை சனி வந்தா போகணும், அஷ்டம சனி வந்தா போகணும்னு சொல்லுவாங்களே தவிர உங்களுக்கு அனுகிரகம் தரக்கூடிய கோவில். ஒரு கும்பராசினியர்கள் வாழ்க்கையை துளைத்து விடலாம், கடன் இருக்கும் போது தவறான முடிவை எடுத்து விடலாம் நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா போதும், வாழ்க்கையில் நல்ல சேஞ்ச், பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். இந்த கோவிலுக்கு போயிட்டு பிரசாதம் எடுத்து வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, கிடையவே கிடையாது. இது அனுகிரக சனி பகவான். பாதிப்பை கொடுக்க மாட்டாரு, பாதிப்பை குறைப்பாரு. நல குலம் அப்படிங்கிறது இங்க ஒண்ணு இருக்கு. ஸோ விமோச்சனம் தரக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்து தொழில் விருத்திங்கிறது ஏற்படும். தொழில் இருந்த இடர்பாடுகள் சரியாகும், தொழில் கட்டமைப்பு உருவாக்கப்படும், உங்களுடைய லாபங்கள் அதிகரிக்கும், நஷ்டங்கள் குறையும், விரயங்கள் கண்ட்ரோல் ஆகும், எம்ப்ளாய்மெண்ட்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், சொந்தங்கள் ஏற்படுத்திய தீய மாய பிம்பங்கள் குறையும், கண்திஷ்டி குறையும். வெளிப்படையா சொல்லணும்னா உங்களை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கக்கூடிய வல்லமை பொருந்திய நாயகர் இந்த கோவில்ல இருக்காருன்னு சொல்லலாம். இந்த இருக்கக்கூடிய சிவபெருமானையும் சனீஸ்வர பகவானையும் வணங்கி வந்தால் தொழில்ல மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையிலே சிக்ஸர் அடிக்கலாங்கிறதான் உண்மை. அவ்வளவு ஒரு பெஸ்டான ஸ்தலம் கும்பராசி ஸ்தலம் அப்படிங்கிறத தாண்டி கும்பராசி யோக பலம் உடைய கோவில்னு சொல்லலாம். யோகமும் விவேகமும் வெற்றியும் தடைகளை உடைத்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கக்கூடிய இந்த கோவில். இந்த கோவில் சென்று வழிபட்டு வாருங்கள். இந்த கோவிலுக்கு அடுத்தவங்களை போகணும்னு சொல்லுங்க, கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. என்னோட சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கும்பராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. நன்றி, வணக்கம்.